ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெமினி நிறுவனம் தயாரித்த mgr சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஜெமினி நிறுவனம் தயாரித்த சிவாஜி படத்தை பார்ப்போம். சிவாஜி நடித்து ஜெமினி நிறுவனம் ஒரே ஒரு படத்தை மட்டுமே தயாரித்துள்ளது. அந்த படம்தான் மோட்டார் சுந்தரம் பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த படம். சிவாஜி, சவுகார் ஜானகி, ரவிச்சந்திரன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தை இயக்கியவர் எஸ் எஸ் பாலன். தயாரிப்பு ஜெமினி எஸ் எஸ் வாசன். இசையமைப்பு எம் எஸ் விஸ்வநாதன். காத்திருந்த கண்களே என்ற சூப்பர் ஹிட் பாடல் இடம்பெற்ற படம். இந்த படத்தில் சிவாஜிக்கு மகளாக ஜெயலலிதா நடித்திருப்பார். இந்த படம் மதுரை கல்பனா தியேட்டரில் நூறு நாட்கள் ஓடியது. சிவாஜியுடன் ஜெயலலிதா நடித்த முதல் படம். அடுத்து ஜெமினி நிறுவனம் எம்ஜிஆரை வைத்து தயாரித்த படத்தை பற்றி பார்ப்போம். mgr நடித்து ஜெமினி நிறுவனம் ஒரே ஒரு படம் மட்டுமே தயாரித்திருக்கிறது. அந்த படம்தான் ஒளிவிளக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த படம். mgr, ஜெயலலிதா, சோ சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடித்த படம். ஒளிவிளக்கு படத்தை இயக்கியவர் சாணக்கியா. தயாரிப்பு ஜெமினி எஸ் எஸ் வாசன். இசை எம் எஸ் விஸ்வநாதன். நாங்க புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க என்ற பாடல் சூப்பர் ஹிட். அறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆன பிறகு வெளிவந்த படம். நன்றாக ஓடியது. சென்னையில் நூறு நாட்களும் மதுரையில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்களும் ஓடிய வெற்றி படம். மதுரை மீனாட்சி தியேட்டரில் தான் நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆக ஜெமினி நிறுவனம் எம்ஜிஆரையும் சிவாஜியையும் வைத்து ஒரே ஒரு படம்தான் தயாரித்திருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.